மார்க்கெட்ல இப்போ வந்து செமையா போயிட்டு இருக்கு. ஸோ 150 வாட்ஸ் தான் ஃபேனுக்குரிய கரண்ட் தான். கரண்ட் பில் ரொம்ப கம்மி. 5 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மிஷின்ல இதை டிசைனை போட்டுட்டு நம்ம வேற வேலை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள்லயே நம்ம இந்த மிஷினை வச்சுக்கலாம். டிசைன் எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட் ஆகும், எவ்வளோ ஸ்டிச்சஸ் இருக்கு எல்லாமே காட்டிடும். கம்மியான ஸ்பேஸ் இருந்தால் கூட போதும், இந்த மிஷின் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். A to Z எல்லா மக்களுக்குமே சூட்டபிள் ஆகும்.
பண்ணலாம்.
பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃப்ரெண்ட்லி டைப், கட் பண்ணலாம் தெரியாது, மெஷர்மெண்ட் எடுக்கலாம் தெரியாது அப்படின்றவங்களுக்காக நம்ம கட்டிங் மாஸ்டர் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் லான்ச் பண்ணியிருக்கோம். சாரியே போடணும்னா கூட பார்ட் பார்ட்டாக பிரித்து போட்டுக்கலாம். ப்ராப்ளம் வந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டு இல்லை சர்வீஸ் நாங்களே வந்து உங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். இந்த மிஷின்ஸ்க்கு தகுந்த அளவுக்கு நம்ம டிசைன்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்துட்றோம். ஸோ புட்டாஸும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்துட்றோம். இந்த ஆரி ஒர்க் அட்டாச்மெண்ட் கூட நம்ம பண்ணிக்கலாம். பிளவுஸ் போடலாம், சுடிதார் போடலாம், லெஹங்காஸ் போடலாம், பட்டு பாவாடைங்க போடலாம், நம்ம சாரீஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். எல்லாமே இந்த மிஷின்ல போட்டுக்கலாம். உங்க மிஷினை நாங்கள் உங்க வீட்டுக்கே சப்ளை பண்ணிடுவோம். நெட்டர்லயே நம்ம டிசைன் ரன் பண்ணிக்கலாம்.
சிஸ்டர், இது என்ன மிஷின் ரொம்பவே வித்தியாசமா இருக்கு?
இது வித்தியாசமான மிஷின் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
மார்க்கெட்ல இப்போ வந்து செமையா போயிட்டு இருக்கு நம்ம UME computerised எம்ப்ராய்டிங் மிஷின்ஸ் தான்.
ஓ
நம்ம மிஷின்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க லைஃப் டைம் நம்ம சப்போர்ட் வந்து உங்களுக்கு நம்ம மிஷின்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து 3-4 வெரைட்டிஸ் ஆஃப் மிஷின்ஸ் இருக்கு. வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம்.
ஓகே.
இதுதான் basic model machine, table top model. நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள்லயே நம்ம இந்த மிஷினை வச்சுக்கலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பு. நம்ம கம்மியான ஸ்பேஸ் இருந்தால் கூட போதும், இந்த மிஷின் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். இந்த மாதிரி சிம்பிள் பிளவுசஸ் எல்லாமே இந்த மிஷின்ல நம்ம பண்ணிக்கலாம். சிம்பிள் லைன் பிளவுசஸ் நம்ம சிம்பிளா போடணுன்றதுக்காக நம்ம இந்த டிசைன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா 5 டைம்ஸ் பிளவுஸ் போடுற மாதிரி இருந்தா 5 டைம்ஸ் போடணும். இல்ல லோகோஸ், டிஷர்ட்ஸு, சிம்பிள் புட்டாஸு நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட நம்ம இந்த மிஷின்ல பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டில் ஃபேமிலியோட இருக்க சும்மா நம்ம வந்து சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்றவங்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃப்ரெண்ட்லி டைப்.
ஓ, வீட்டில் இருந்து சிம்பிளாக பண்ணுறவங்க பண்ணலாம்.
8 நீடில்ஸ் இருக்கும், 8 கலர்ஸ் வரைக்கும் டிசைன்ஸ் போட்டுக்கலாம்.
ஓகே
ஃப்ரேம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 14 இருக்கும். சின்ன ஃப்ரேம் சைஸ் தான். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து சாரியே போடணுன்னா கூட பார்ட் பார்ட்டாக பிரித்து போட்டுக்கலாம். என்ன இதில் வந்து நிறைய டைம்ஸ் போடுற மாதிரி இருக்கும். பட் லிமிட்டட் டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே இதில் நம்ம போட்டுக்கலாம். மிஷின் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கொடுத்துடுவோம், டிசைன்ஸும் நம்மளே கொடுத்துடுவோம். டிசைன்ஸ் எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மிஷின்ஸ்க்கு தகுந்த அளவுக்கு நம்ம டிசைன்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்துடுறோம். ஸோ புட்டாஸும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்துடுறோம். அது மட்டும் இல்லாமல் UME India app ஒன்று இருக்கு, நம்ம கம்பெனி இது.
ஓகே.
அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் மிஷினோட மாடல் போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் அதில் 8 ரூபாய் 10 ரூபாய்க்கு ஒரு டிசைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, நம்ம அதிலே பர்ச்சேஸ் பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஜஸ்ட் 8 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம சிம்பிளாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும் டேபிள் டாப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிஷின் தான். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போடலாம், சுடிதார் போடலாம், லெஹங்காஸ் போடலாம், பட்டு பாவாடைங்க போடலாம், நம்ம சாரீஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
ஓகே.
எல்லாமே இந்த மிஷினில் போட்டுக்கலாம். 360 GSM material வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓ,
இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ண முடியும், இதுதான் யூஸ் பண்ண முடியும் அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நெட்டட் மெட்டீரியலில் கூட நம்ம ரன் பண்ணலாம். அவுட்டர் போட்டிருக்கோம், நெட்டட்லேயே ஸ்டிச்சஸும் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நெட்டட் மேலேயே இந்த பூ போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் க்ளீனாக. ஸோ நம்ம கை தெரியும். நெட்டட்லேயே நம்ம டிசைன் ரன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த A to Z எல்லா மெட்டீரியல்ஸ்லையும் குடீஸ் 360 GSM இருக்கிற குடீஸில் கூட நம்ம டிசைன் பண்ணலாம். ஸோ எனக்கு பிளவுஸாக இருக்கட்டும், லோகோஸாக இருக்கட்டும், டிஷர்ட்ஸாக இருக்கட்டும், A to Z embroidering நீங்கள் என்ன பண்ணணும்னாலும், ஜூட் பேக்கில் பண்ணணும்னாலும் இல்லை ஃபேன்சி பேக்கில் பண்ணணும்னாலும் A to Z இந்த மிஷினை கொண்டு நம்ம பண்ணிக்கலாம். இந்த மிஷினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 இருக்கும் சார்.
ஓகேங்க மேடம்.
நம்மளது ஆஃபர்ஸ் இருக்கும். நீங்கள் டைரெக்டாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி ஆஃபர்ஸ் கேட்கலாம். ஒன்ஸ் மிஷின் நீங்கள் வந்து இங்கே நேரில் பார்த்து ஆப்ரேட்டிங் பண்ணுறது எப்படி என்ன டெமோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிஃபோராக ட்ரைனிங் வேணும்னா கூட நம்ம கம்பெனி ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கு கஸ்டமர்ஸ்க்காக.
ஓ, ட்ரைனிங்குமே கொடுத்துருவீங்க.
ஆமாம், இங்கே வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும் பிஃபோர் ட்ரைனிங்னா.
Super super.
ஆஃப்டர் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா உங்கள் மிஷினை நாங்கள் உங்கள் வீட்டுக்கே சப்ளை பண்ணிடுவோம்.
ம்.
உங்கள் வீட்லேயே வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரைனிங் அங்கேயே 2 days இருந்து சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே.
அடுத்த மாடல் பார்க்கலாம் பாருங்க.
ஓகே.
இந்த மாடல் வந்து 20க்கு 48 அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஃப்ரேம் பெருசாக இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து ஆரி ஒர்க் அட்டாச்மெண்ட் கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சாரீக்கு தான் கோடிங் டிசைன் போட்டுட்ருக்கோம். இப்போ மார்க்கெட்டில் நம்ம லெஹங்காஸ் எல்லாம் கோடிங்கில் ஃபுல்லாக வரும் இல்லையா, அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ட்ரிபிள் பீட்ஸ் இருக்குது நம்ம கம்பெனியில். ஸோ 3 பீட்ஸ் சைஸ் இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த 3 பீட்ஸ் டிவைசஸும் நீங்கள் வேணும்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடலும் சேம் தான் சார்.
ஓ
5,50,000 வரும் இந்த மிஷின்.
ஓ.
அது 4,25,000 வரும்.
ஓகே.
இந்த டிவைசஸ் வந்து செப்பரேட் காஸ்ட் உங்களுக்கு நீங்கள் செப்பரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Okay madam.
ரெண்டுத்துக்குமே ஃபிக்ஸ் பண்ணி 5 இயர்ஸ்க்கு வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் கூட்ஸ்க்கு பார்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, சூப்பர் மேடம்.
எந்த ஒரு 5 இயர்ஸில் எலக்ட்ரிக்கல் கூட்ஸில் எந்த ஒரு பார்ட் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டு இல்லை சர்வீஸு நாங்களே வந்து உங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஒன்ஸ் 5 இயர்ஸ்க்கு ஆனதுக்கப்புறமும் நீங்கள் எந்த ஒரு டென்ஷனும் பண்ண வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம இந்தியா மேட் கிடையாது, நம்மளது எல்லாமே இம்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓ.
நம்ம இம்போர்ட்டட் மிஷின்ஸ்னால பார்ட்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா இல்லை சர்வீஸ் பண்ணுவாங்களா இந்த மாதிரி டென்ஷன் உங்களுக்கு தேவையே இல்லை.
ம்.
பார்ட்ஸுமே நம்மளுக்கு AMC இருக்குது. ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு AMC நீங்கள் போட்டுட்டீங்கன்னா பார்ட்ஸுமே கவர் ஆகிடும் AMCயில் உங்களுக்கு.
ஓ
அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க.
மேடம், மொத்தம் 4 மாடல் சொன்னீங்க, 3 காமிச்சிட்டீங்க, இன்னொன்று என்ன மாடலு?
இன்னொன்று வந்து டபுள் ஹெட் இருக்குது சார்.
ஓகே.
நம்மக்கிட்ட இங்கே டிஸ்பிளேல இல்லை.
ஓகே.
உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டபுள் ஹெட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும் டபுள் ஹெட் மிஷின்.
ஓ, Okay madam.
இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கட்டிங் மாஸ்டர் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் செப்பரேட்டாக இருக்குது.
ஓகே, அது என்ன பண்ணும்?
இது வந்து எல்லாமே எம்ப்ராய்டிங் பண்ணோம் இல்லையா, இந்த எம்ப்ராய்டிங் பண்ணுறதை திருப்பியும் ஸ்டிச் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
எல்லா டெய்லர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும். ஒரு டெய்லர் இல்லை, நான் வந்து நார்மல் ஹோம்மேடு, நான் சின்ன மிஷின் வச்சுக்கிட்டேன்.
ஓகே.
ஸோ எனக்கு டெய்லரிங்கும் கற்றுக்கணும், எனக்கு வெளியே போய் கற்றுக்க டைம் இல்லை, எனக்கு வந்து ஆனால் கற்றுக்கணும், பேசிக்காக மட்டும் தெரியும், தைக்க மட்டும் தெரியும், கட் பண்ணலாம் தெரியாது, மெஷர்மெண்ட் எடுக்கலாம் தெரியாது அப்படின்றவங்களுக்காக நம்ம கட்டிங் மாஸ்டர் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம். ஆ. ஓகே.
நம்மளுடைய ஓன் சாஃப்ட்வேர் அது. இந்த கட்டிங் மாஸ்டர் சாஃப்ட்வேர் எப்படின்னா, நீங்கள் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு ஒரு புக்கும் நம்ம கொடுத்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைனில் கிளாஸும் நாங்கள் சொல்லி கொடுத்துடுவோம்.
ஓ! ஓகே.
ஸோ அந்த சிஸ்டமில் சாஃப்ட்வேர் இன்ஸ்டலேஷன் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸுக்கு உயரம் எவ்வளோ வேணும், ரெடிமேட் எவ்வளோ வேணும் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸடு சைஸஸும் இருக்கும்.
ஓ!
ரெடிமேட் சைஸஸ் 24, 34, 36 எல்லாமே இருக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம பிரிண்ட் எடுத்து நம்ம அந்த பிரிண்ட் பேப்பரை கட் பண்ணி ப்ளவுஸுக்கும் வச்சு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஃப்ரெண்ட்லி சாஃப்ட்வேர் தான், எல்லாரும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்.
Okay.
இப்போ மிஷின் செப்பரேட் ப்ராடக்ட் மாதிரி அது செப்பரேட் ப்ராடக்ட்.
Okay. Okay.
வெறும் சாஃப்ட்வேர் வேணும்னா உங்களுக்கு 69,000 கிடச்சிடும்.
Okay.
இல்லை சாஃப்ட்வேர் ப்ளஸ் பிரிண்டர் வேணும்னா நீங்கள் பிரிண்டர் லோக்கல்லையும் வாங்கிக்கலாம், நம்மக்கிட்டனா 1 lakh ஆகும்.
ஓகே.
ஸோ நீங்கள் சாஃப்ட்வேர் ப்ளஸ் கட்டிங் மிஷின், இப்போ ஒரு கார்மெண்ட்ஸ் மாதிரி வச்சுருக்கீங்க, ஒரு 8-10 டைலர் இருக்காங்க, எனக்கு அந்த கட் பண்ணுறதுக்குமே மிஷின் வேணும் அப்படின்னா அதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ம். ஓ! ஓகே.
ஸோ அந்த சாஃப்ட்வேர் ப்ளஸ் மிஷின் வந்து உங்களுக்கு 5,90,000 வரும். இந்த எம்ப்ராய்டிங் மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே A to Z எல்லா மக்களுக்குமே சூட்டபிள் ஆகும்.
ஓகே.
நான் வீட்டில் இருக்கேன், நான் பசங்களை பார்த்துட்ருக்கேன், ஸோ நான் ஒரு பார்ட் டைமில் பண்ணணும், ஒரு சிம்பிளாக பிஸ்னஸ் மாதிரி பண்ணணும், நான் வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நான் டைலர் ஷாப் வச்சுருக்கேன், எனக்கு ஆர்டர்ஸ் நிறையா வருது, ஆன் டைமுக்கு நான் வெளியே கொடுத்தாலும் எனக்கு ஆன் டைமில் எடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு, நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆஃப் டே தான் ஒர்க்கு, ஒரு ஆஃப் டே நம்ம வந்து வேறு ஏதாவது ஏர்னிங் பண்ணலாம், வீட்டில் வேலையும் பார்த்துட்டு நம்ம ஏர்னிங்ஸும் பண்ணலாம் அப்படின்ற எல்லாருக்குமே இந்த மிஷின் சூட்டபுளாக இருக்கும்.
ம். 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 ஓ! Okay.
ஏன்னா இது வந்து நம்ம ஜஸ்ட் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
Okay.
So இந்த மிஷினில் இந்த டிசைன் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு டிசைனை செலக்ட் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது எல்லாமே சிம்பிள் 4 ஸ்டெப்ஸ் தான்.
Okay.
நம்ம வந்து டிசைனை செலக்ட் பண்ணுறோம், செகண்ட் ஸ்டெப்பில் பொசிஷன் சைஸஸ் வைக்கிறோம், Third ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் வருதா, 4 கலர்ஸ் நம்ம வைக்கிறோம்.
Okay.
ஃபோர்த் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல வேணும் அப்படின்றது நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ரன்னிங்கில் இருக்குது, உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது தான்.
Okay.
ஸோ இந்த டிசைன் எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட் ஆகும், எவ்வளோ ஸ்டிச்சஸ் இருக்குது எல்லாமே காட்டிடும். 64,000 ஸ்டிச்சஸ் இருக்குது, எவ்வளோ 2.5 ஹவர் ஆகும். நம்ம ஸ்லோவில் தான் வச்சுருக்கோம், 500 ஸ்பீடில் தான் வச்சுருக்கோம், அதனால் டைம் எடுக்கும்.
Okay. ஓகே.
ஸோ இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம ஸ்கூலில் இருந்து பசங்களை கூட கூட்டிகிட்டு வரலாம்.
ஓ!
இது பாட்டு ரன் பண்ணி முடிஞ்சிடும். இது பக்கத்தில் நம்ம இருக்கணும்னு அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகும்.
ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிடும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது த்ரெட் கட் ஆகுதா, எதுவாக இருந்தாலும் அதுவே இண்டிகேஷன் காட்டிட்டு ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ஓகே, திரும்ப நம்ம வந்து எப்போ எல்லாம் சரி பண்ணிட்டு.
வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னா போதும். ஸோ இது கூட நம்ம ட்ராவல் பண்ணணும்னு இல்லை.
ஓகே.
நம்ம இப்போ எம்ப்ராய்டிங் ஒர்க்காக இருக்கட்டும், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், நம்ம உட்காந்து பக்கத்துலேயே அது கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ டைலரிங் பண்ணணும்னா கூட நம்மளே கூட இருந்து நம்ம உட்காந்து அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணணும். நம்ம இல்லாமல் வேலை நடக்காது அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம அட்வான்ஸ்டாக எல்லாம் மாறிடுச்சு இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ வந்து கிரைண்டர், நமக்கு எக்ஸாம்பிள் கிரைண்டர் மாவு அரைக்கிறதுக்கு வந்துடுச்சு. அந்த மாதிரி தான் இதுவும் நம்ம போட்டு நம்ம வேற வேலை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மிஷினில் இதை டிசைனை போட்டுட்டு நம்ம வேற வேலை பார்க்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 ப்ளவுஸ் போட்டால் போதும் சார். இதனுடைய காஸ்ட் நமக்கு வந்து கரண்ட் பில் ரொம்ப கம்மி. ஸோ 150 வாட்ஸ் தான் ஃபேனுக்குரிய கரண்ட் தான். கரண்ட் பில் ரொம்ப கம்மி. ஒரு பெரிய டிசைன் போகணுன்னாலும் ஒரு பண்டில் நூல் ஆகும்.
ஓகே.
நூல் விலை ஒரு 40 ரூபாய். ஒரு டிசைன் நம்ம ஆப்பில் எடுக்கணுன்னாலும் இல்லை நம்மளே ஃப்ரீயாக ஒரு 2000 டிசைன்ஸ் கொடுத்துட்றோம், 5000 புட்டாஸ் கொடுத்துட்றோம். இப்போ அது இல்லாமல் உங்களுக்கு புதுசாக டிசைன் எடுக்கணுன்னா கூட ஒரு 10 ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக இல்லைன்னா 45 ரூபாய் செப்பரேட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு டோட்டல் காஸ்ட்டே வந்து புது டிசைன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பண்ணாலுமே 100 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆனால் சேல் பண்ணுறது எவ்வளோக்கு சேல் பண்ணலாம்?
ஸோ சேல் பண்ணுறது மினிமம் நீங்கள் 450லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 450 நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் போடுதுன்னா 200 ரூபாய் செலவு ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு 800 ரூபாய் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கலாம்.
அது
ப்ரைஸிங் டிசைன்ஸ் பொறுத்து இருக்கும். ஏன்னா 1 ஹவரில் ஆகக்கூடிய டிசைன் இருக்குது, 5 to 6 hours ஆகக்கூடிய டிசைன் இருக்குது.
ஓகே. ஓ.
Depends on design. So நம்மளுக்கு இதுக்கு ஆகிற இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது 50 ரூபாய் கூட ஆகாது சார்.
ம்
அவ்வளோதான். கம்மி இன்வெஸ்ட்மெண்ட், கம்மி டைம், நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைமும் கம்மி. பட் நம்ம ஆர்டர் எடுக்கிறது மட்டும் அதுக்கு தான் நம்ம வந்து ஆர்டர்ஸ் நமக்கு வந்துருச்சு. ஒரு 6 மந்த்ஸ் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு 6 மந்த்ஸ் 1 இயர் எஃபெக்ட் எடுக்கணும்.
ம்.
அவங்க எடுக்கிற எஃபெக்டை பொறுத்து அவங்களுக்கு பிஸ்னஸ் வரும்.
ஆனால் இப்பயுமே நிறைய பேர் வந்து வீட்டில் வச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க ஆரி ஒர்க்கெல்லாம்.
இன்னும் ஆரி ஒர்க்கெல்லாம் கையில் தான் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மிஷின்ஸ் வந்திருக்கு, நம்ம மிஷின்ஸ்ல மூலமாகவும் ஆரி ஒர்க் போடலாம். பட் இன்னும் டிசைன்ஸ்ன்றது இன்னும் டே பை டே இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ
ஆரி ஒர்க் டிசைன்ஸ் வந்து 50 தான் இருக்குது இப்போக்கி நம்மக்கிட்ட அவைலபிளாக, கம்மியாக தான் இருக்குது.
ஓ.
இன்னும் டிசைன்ஸ் வந்து இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும்.
மேம், இப்போ மிஷினை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக சொன்னீங்க. இப்போ நேரில் வரணும் அப்படின்னா லொக்கேஷன் எங்கே இருக்குது? ஆடியன்ஸ் சொல்லிடுங்க.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Chennai Vadapalani யில் இருக்குது, சிவன் கோயில் பஸ் ஸ்டாப். கரெக்டாக பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டிங்கன்னா பக்கத்துலேயே நம்ம பில்டிங்கு மேலே வந்து 2nd Floorல இருக்கு, மேலே வந்து பார்க்கலாம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம கிட்டேயே புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம இதுக்காக ஹெட் ஆஃபீஸில் ஹைதராபாத்தில் ஒரு செப்பரேட் டீமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே.
ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் உங்கள் வீட்டுக்கே டிஸ்பேச் பண்ணிடுவாங்க.
ஓ ஓகே, கொரியர் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அதுக்காக நம்ம ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேட்லாக் புக்கும் கொடுத்துடுவோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 1000 2000 கலர்ஸ் இதில் இருக்கும்.
ஓ, த்ரெட் இதுலேயே வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்ட்டு எல்லாமே வந்துடும்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன கலர்ஸ் இருக்கோ எல்லா ஷேட்ஸ்லேயும் கலர்ஸ் எல்லா ஷேட்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இந்த நம்பர் எந்த நம்பர் வேணுமோ நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும்.
இந்த கோட் மட்டும் சொன்னால் போதும். ஓகே.
ஆமாம், கோடு மட்டும் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவங்க பேக் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
ஓ ஓகே.
அது மட்டும் இல்லாமல் டிசைன்ஸ்க்குமே நீங்கள் கவலையே பட வேண்டாம். நம்மளே 2000க்கு மேலே டிசைன்ஸும் கொடுத்துடுறோம். அது மட்டும் இல்லாமல் 5000 புட்டா டிசைன்ஸும் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம UME India ஆப்பே இருக்குது. அந்த ஆப்பில் 20,000லேருந்து 30,000 வரைக்கும் டிசைன்ஸ் இருக்குது.
ஓ, இது தனி அப்ளிகேஷன் இருக்கு.
ஆமாம், தனியாக அப்ளிகேஷன் இருக்குது.
ஓகே.
நீங்கள் வந்து ப்ளவுஸ் வேணுமா ப்ளவுஸில் போகலாம், சுடிதார் வேணுமா போகலாம், லெஹங்காஸ் வேணுமா, பட்டு பாவாடைங்க வேணுமா, காட் டிசைன்ஸ் வேணுமா, இமேஜினேஷன்ஸ் வேணுமா, எல்லாமே நீங்கள் அதுலேயே எல்லா டிசைன்ஸும் A to Z, ABCDலேருந்து பேர் போடுறதுலேருந்து A to Z எல்லாமே அதுலேயே இருக்கும்.
ம். ஓவராலாக எல்லா டிசைனுமே இருக்கும் அதில். ஓகே
நீங்கள் எது வேணாலும் அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
டிசைனர் டீமை உங்களுக்கு எந்த ஒரு புது ப்ளவுஸ் மேக் பண்ணுமா, இல்லை புது டிசைன் மேக் பண்ணுமா, இல்லை லோகோஸ் மேக் பண்ணணுமா, என்ன வேணும்னாலும் நம்ம டீம் கிட்ட அதுக்கும் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருவேன்.
ம். ஓகே.
ஸோ அந்த டீம் கிட்ட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் டிசைன்ஸ் வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்களுமே வந்து வீட்டில் இருந்தோ அல்லது ஏதாவது டெய்லர் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், மேற்கொண்டு ஏதாவது லாபம் வர மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து நல்ல சாய்ஸாக இருக்கும். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை மேம், பை சொல்லுங்கள்.
பாய்.